வணக்கம் என்னாரே நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே, எல்லாருக்கும் காலை வணக்கம். அதாவது ஒரு முக்கியமான விஷயம் பேசுறதுக்கு தான் இப்போ நான் வந்திருக்கேன். என்னதான் ஒரு பொய்யை மூடி மூடி மறைச்சு அதை வந்து உண்மையாக காட்டுறதுக்கு மக்கள் முன்னால் முயற்சி பண்ணாலும் என்னைக்குனாலும் உண்மை வெளியே வந்துடும். அந்த கதை இப்போ நான் எதுக்கு சொல்கிறேன்னா, சுகைல் விஷயத்தில் தான் நான் இப்போ வர்றேன். சுகைல் சுமி விஷயத்துக்கு நான் வர்றேன். எல்லாம் கவனமாக கேட்டுக்கங்க. நான் சொல்கிறது ஆணித்தரமான உண்மை. இதில் ஒரு துளி கூட வந்து பொய்யோ புரட்டோ கிடையாது, உருட்டோ கிடையாது. நல்லா கேட்டுக்கங்க. சுகைல்ங்கிற கேரக்டரு உண்மையிலேயே இருக்கா இல்லையாங்கிறது ஆணித்தரமாக இல்லைங்கிறது நிரூபணம் ஆயிருச்சு. எப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். சுகைல் சுமி காதலை பற்றியும் நான் இப்போ உங்கள் முன்னால் நான் சொல்கிறேன். ஏன்னா இது வந்து ஒரு கட்டின புருஷனே ஒரு கள்ளக்காதலை பற்றி பேசுகிறானே, இது உண்மையாக இருக்குமா பொய்யா இருக்குமா, மாமா என்ன சொல்ல வர்றாருன்னு சொல்லி நிறையா பேருக்கு குழப்பம் இருக்கலாம். ஆனால் தெளிவு இதுதான். நான் இப்போ சொல்ல போகிற விஷயம் 100க்கு 100 தெளிவான விஷயம். அதாவது நேற்று ஒரு விஷயம் நீங்கள் நல்லா கவனிங்க. சுமி முதல் என்ன பண்ணுச்சு, பழைய சோறு சாப்பிட்ற மாதிரி ஒரு வீடியோ போட்டுச்சு. அதை பார்த்து நிறையா பேர் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புனீங்க. என்னன்னே சூர்யாவுக்கு போய் கூத்தியாளுக்கு வப்பாட்டிக்கு போய் நாட்டுக்கோழி வாங்கி கொடுக்குறீங்க, ரத்த பொரியல் செஞ்சு கொடுக்குறீங்க, ஆனால் கட்டின பொண்டாட்டிக்கு பழைய சோறா அப்படின்னு சொல்லி பல பேர் கேள்விகளை எழுப்புனீங்க. அதையும் நான் பார்த்தேன். அப்புறம் பார்த்தா 7 மணிக்கு மேலே ஒரு வீடியோ வருது, வெறும் பானை. அந்த சட்டியில் வந்து ஒரு துளி கூட சோறு இல்லை, வெறும் பானையை வச்சுக்கிட்டு ஏதோ உலகத்திலேயே சோத்துக்கே இல்லாத வழி இல்லாத ஒரு குடும்பத்தில் பிறந்த ஒரு பிச்சைக்காரி மாதிரி தன்னைய வந்து மீடியா முன்னால் சுமி காட்டி ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணி ஒரே அழுக, ஒரே சோகம், பார்க்குறவங்களுக்கு கல் நெஞ்சு கூட கரையும் அந்த மாதிரி ஒரு வீடியோ போட்டு நான் சாப்பிடவே இல்லை இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு வேற, ஏதோ ஒரு பெத்ததுக்கு இந்த ஏதோ நம்ம பிள்ளைய பெத்தா இளநீர், தென்னையை பெத்தா கண்ணீர், அப்போ தென்னையை பெத்தா இளநீர், பிள்ளைய பெத்தா கண்ணீர் அப்படின்னு ஒரு பாட்டு வேற போட்டு அப்படியே ரொம்ப பிள்ளையும் கவனிக்கலை, புருஷனும் கவனிக்கலை, யாருமே கவனிக்கலை அப்படின்னு சொல்லி மக்கள் முன்னால் சிம்பத்தியை கிரியேட்டு பண்ணுனா சுமி. நான் என்ன இப்போ பாயிண்ட்டுக்கு வர்றேங்கிறத மாத்திரம் கேளுங்க. இந்த பாயிண்ட்டை கேட்டிங்கன்னா தான் ஆஹா அண்ணன் சொல்கிறது உண்மைதான், அப்போ இதில் ஏதோ வந்து உள்குத்து இருக்குன்னு சொல்லி நீங்களே நினைப்பீங்க. என்னன்னா, ஒருத்தன் ஐடி கம்பெனியில் வேலை ஆக்குறேன். அந்த சுகைலுங்கிறவனை வந்து எனக்கு தெரிஞ்சு எனக்கு வந்து தகவல் படி என்ன நியூஸ்னா, அவர் பெரிய ஒரு ஐடி கம்பெனியில் வேலை ஆக்குறவர், மாதம் மாதம் 2 லட்சம் ரூபா சம்பாதிக்கிறவர். அவருக்கு வந்து வருமானம் வந்து அதில் நிறையா வருது. சுமிக்கு வந்து சுமியை லவ் பண்ணி கூட்டிகிட்டு போய் இலங்கையில் போய் குடும்பம் நடத்த போகிறாரு. சுமியை வந்து அச்சு கல்யாணம் முடிஞ்ச உடனே சுகைல் கூட ஓடி போக போகிறாங்க. இதை அவங்களே பகிரங்கமாக அறிவிச்சிட்டாங்க. சுகைல் தான் வந்து சுமிக்கு ஸ்பேனரு, சுகைல் தான் எல்லாமே, சிக்கா மாமா இனிமேல் லைஃப்லேயே வர வேணாம்னு சொல்லிட்டாங்க அப்படி இப்படிலாம் சொல்லி சொன்னான்ல, எல்லாரும் சொன்னீங்கல்ல. நல்லா பாருங்க, கவனமாக கேட்டுக்கங்க.
ஒரு 2 லட்சம் ரூபா ஐடியில் வேலை பார்த்து சம்பாதிக்கிற ஒருத்தன் தன்னோட காதலிக்கு, காதலி கிடையாது கள்ளக்காதலி, கள்ளக்காதலிக்கு ஒருவேளை சோத்துக்கு இப்படி வந்து பிச்சை எடுக்க விடுவானா, இல்லை வெறுஞ்சட்டியை தூக்க விடுவானா, இல்லை கண்ணீர் சிந்த விடுவானா? ஃபார் எக்ஸாம்பிள் என்னையவே எடுத்துக்கோங்க. நான் வந்து சூர்யா கூட தான் இருக்கேன். சூர்யா எனக்கு என்ன உறவுங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். எங்கள் உறவு நல்ல உறவு கிடையாது, கள்ள உறவு தான். அவன் எனக்கு கள்ளக்காதலி தான். கட்டின பொண்டாட்டியை விட கள்ளக்காதலிக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவளுக்கு கறிமீன் வாங்கி கொடுத்து, ஜிலேபி கண்ட அவளுக்கு குடல், தலைக்கறி, ஈரல், ரத்த பொரியல் எல்லாம் வாங்கி கொடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கிற நான் எங்க உண்மையிலேயே சுமி அப்படி ஒருத்தனை லவ் பண்ணி நாளைக்கு ஓடி போறதா இருந்தால் அவன் இப்படித்தான் வந்து பழைய சோத்தை சாப்பிட விட்டு, பழைய சட்டியை வந்து உருட்டை விட்டு, சோத்துக்கே வழி இல்லாம பிச்சை எடுக்கிற கோலமா ஒருத்தன் வச்சிருப்பானா? கொஞ்சம் நல்லா யோசிக்கணும். இது முழுக்க முழுக்க முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கிற கதை. இதுல வந்து முழுக்க முழுக்க சிம்பத்தி. முதல்ல இவ தான் வந்து சுகையிலு சுகையிலு புச்சி குட்டியே லவ் you அப்படிலாம் சொன்னான். எனக்கு தெரிஞ்சு இது முழுக்க முழுக்க நாடகம், இது கண்டென்ட். இது எதுக்காக சுமி இந்த கண்டென்ட் போடுது, ஏன் இப்படி நடந்துக்கிறதுங்கிறது எனக்கு இப்போதைக்கு இதுக்கு வந்து விட சொல்ல தெரியலை. ஏன்னா அது ஆண்டவனுக்கே வெளிச்சம். எனக்கு என்ன டவுட்டுன்னா, அந்த பேரிஸ் கமல்ங்கிறவன் தான், நான் பல பேர் சொன்னீங்க சுகைலுங்கிறவன் பேரிஸ் கமல் தான், அவன் தான் வந்து நடிக்கிறான் மக்கள் முன்னால. ஏன்னா சுமியை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை வந்து பப்ளிக்கில் வந்து இவ்வளோ தூரம் பிள்ளை இருக்கேன், பேரே இருக்கேன், குடும்பம் இருக்கு, இதையும் தாண்டி ஒருத்தனை நம்ம லவ் பண்ணா அதை மீடியா முன்னால காட்டிக்கிட்டா அதனால நம்மளுக்கு எவ்வளவு அவப்பேர் வரும், எத்தனை பேர் நம்மளை கழுவி ஊற்றுவாங்க, நம்மளை ஒரு காம கிழவிங்கிறது, ஜட்டி கிழவிங்கிறது, இவ என்ன பொம்பளையா, இவ பேரன் பேத்தி எடுத்துட்டு இந்த மாதிரி வேலைத்தனம் பண்றாளே, இவெல்லாம் ஒரு ஆளா, இவளுக்கு எதுக்கு இப்ப காதல் வேண்டி கிடக்குன்னு சொல்லி திட்டுவீங்க. அதையும் தெரிஞ்சுக்கிட்டு வேணும்னே இந்த அளவுக்கு ஒருத்தனை வந்து நான் லவ் பண்றேன்னு சொல்லி மீடியா முன்னால காட்டிக்கிறேனுங்கிற அவசியம் என்ன? அவ கஷ்டப்படும் போது இவன் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க வேண்டிய அவசியம் என்ன? இவனுக்கு ஒரு குடும்பம் இருக்கணும். ஒண்ணு, சுகைலுங்கிறவன் அப்படி ஒரு உண்மையான கேரக்டரா இருந்தால் அவனுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கணும். அவன் குடும்பத்துல ஒரு லிமிட்டுன்னு சொல்லியிருப்பாங்க. நீ பேசுறியா பழகுறியா அதோட நிப்பாட்டிக்க, காசு கொடுக்குற வேலையெல்லாம் வச்சுக்கிற கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு கண்டிஷன் போட்டிருக்கணும். இல்லையா அவன் நீ சொன்ன மாதிரி 2 லட்ச ரூபா ஐடியில் வேலை பார்த்து சம்பாதிக்கிற ஒரு ஆளா இருக்க முடியாது. பல பேர் சொன்னாங்க அவன் வந்து திருச்சியில இருக்கான், அவன் இலங்கையிலே கிடையாது, இலங்கை தமிழ் பேசுற ஒரு நபர், அவர் திருச்சியில இருக்காரு. இந்த அம்மா ஏற்கனவே இந்த கல்யாணம் யாருக்கோ கல்யாணம் சொல்லி பார்க்க போனப்ப போனாங்க தெரியுமா, அதுவும் வந்து சுகையில பார்க்கத்தான் போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி என் காதுக்கு நியூஸ் வந்துச்சு. இதுல நான் என்ன நினைக்கிறேன்னா, சுகைல்ங்கிற கேரக்டர் ஒரு கற்பனை கதாபாத்திரம்.
ஒரு நாடக கம்பெனி. இப்போ எப்படி வந்து ஒரு வீடியோ போடுறதுக்கு ஒரு கண்டென்ட்டுக்கு நாங்கள் யாராவது, இப்போ நிஷா இருக்குது, சென்னை நிஷா, இல்லை வேற யாரோ ஒரு வணக்கம்ங்க சீலா, நெல்லை சங்கர், இவங்கெல்லாம் இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து குடும்பத்தோட கண்டென்ட் போடுற மாதிரியும் அப்போவே என்ன சொன்னாங்க, நெல்லை சங்கருக்கும் வணக்கம்ங்க சீலாவுக்கும் பிள்ளையே பிறக்கலை, அது கண்டென்ட்டு, பிள்ளை பிறக்கிற மாதிரி ஆஸ்பத்திரியில் போய் படுத்துக்கிருச்சு சீலா. அதுக்கப்புறம் வந்து அப்படியே பிள்ளை பிறக்கிற மாதிரி காட்டினாங்க. அப்புறமா வந்து போக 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 தான் சங்கர் முகச்சாட அந்த குழந்தைக்கு இருக்க போய் அதை நெல்லை சங்கருக்கும் வணக்கமுங்க சீலாவுக்கும் பிறந்த புள்ளைன்னு சொல்லி நம்புனாங்க. இதே கேரக்டர் தான் ஜெயஸ்ரீ ஃபேமிலிக்கும். முதல்ல வந்து ஜெயஸ்ரீ அம்மா என்ன பண்ணுச்சு, அந்த டீச்சர் அம்மா போய் வந்து தலையில வந்து தண்ணி அள்ளி ஊற்றிக்கிறது, என் குடும்பத்துக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைங்கிறது, அப்படியே என் குடும்பத்தை கர்த்தரே நீ அவரை சும்மா விட்டுறாத, இவன் இந்தவங்களுக்கெல்லாம் ஒரு பாடத்தை புகட்டு அப்படின்னு சொல்லி கெட்ட கெட்ட வார்த்தையில பேசி என்னென்னமோ பண்ணுச்சு. உலகமே நம்புச்சு. கடைசியில வீடு கட்டுற வரைக்கும் தான் அந்த நாடகம். வீடு கட்டினதுக்கு அப்புறம் புருஷன் பொண்டாட்டி எல்லா பேருமே ஒன்னா, மக மகன் மருமக அப்பா அவங்க வீட்டுக்காரர் எல்லாம் ஒன்று சேர்ந்து வீடியோ போட்டதுக்கு அப்புறம் தான் நீங்க முட்டாளானதே உலகத்துக்கே தெரிஞ்சிச்சு. ஸோ இப்போ சுமியும் சுகைலுங்கிற கேரக்டரு நம்ம எல்லாரையுமே முட்டாளாக்குறதுக்கு, இன்க்ளூடிவ் என்னையும் சேர்த்து, இதுல ஏதோ ஒரு ரகசியம் இருக்குங்கிறத இப்போ நான் என்ன சொல்றேன், எவ்வளவுதான் கஷ்ட நஷ்டம் வந்தாலும் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலாம்ல. நேற்று நான் என்ன பெரிய அம்மா மயிறு பிடிங்கிட்டு இல்லை ஆணி பிடிங்கிட்டு இருந்தேன்னா, ஒரு வேளை மயிரும் கிடையாது, நான் சும்மா தான் இருக்கேன். எனக்கு என்ன இருக்கு, நேற்று ஞாயிற்றுக்கிழமை ஒன்றும் இல்லை, காலையிலேருந்து அங்கே சும்மா தான் இருந்தேன். நாட்டுக்கோழியை நானே வீட்டில இருந்து வரும்போது சூர்யா கிட்ட சொல்லிட்டு வந்த விஷயம் என்னன்னா, நீ பக்கத்தில் ஏன்னா நான் அதான் ஜாமான் வாங்கி கொடுக்குறதா இருந்தால் நான் வாங்கி கொடுத்துட்டு வந்திருப்பேன். நேற்று பிள்ளைய வந்து ஊருக்கு கிளம்புற நாள், அதனால நீ என்ன பண்ற, நாட்டுக்கோழி நான் வந்து சொல்லிடுறேன், நான் வாங்கி சமைச்சு சாப்பிட்டுக்கிறேன், நீ கிளம்பி சுமி வீட்டுக்கு போய் அவங்களுக்கு என்ன தேவையோ வாங்கி கொடுத்துட்டு வான்னு சொல்லி தான் என்னை சூர்யா அனுப்புனான். காலையில வரைக்கும் சுமி கிட்ட நானும் போன்ல பேசுறேன், நல்லா கேட்டுக்கங்க, என் தாய் மேலான எங்க அம்மா மேல சத்தியம், பொய் கிடையாது. காலையில இருந்து நான் என்ன பேசுறேன், அச்சு கல்யாணத்துக்காக என் மாமாவை தாய் மாமாவை பார்க்க போறேன்ப்பா, பார்த்துட்டு நான் வரும்போது ஏதாவது வாங்கிட்டு வரணுமா, உங்களுக்கு என்ன வேணும் ஏது வேணும் எல்லாம் கேட்குறேன். அப்போ வரைக்கும் சுமி வாயவே திறக்கலை. சரி போய் பாருங்க, பையன் போட்டா அனுப்புறேன், இதை பண்றேன் அதை பண்றேன்னு சொன்னவ, எனக்கு இன்னைக்கு சாப்பாடு வேணும், எனக்கு இன்னைக்கு ஏதாவது வாங்கிட்டு வாங்க, இல்லை கறியோ மீனோ வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி கேட்கவும் இல்லை. வாயை திறந்து ஒரு வார்த்தை கூட கேட்கல. நேற்று ஞாயிற்றுக்கிழமை தான் வழக்கத்துக்கு மாறா எதுவுமே கேட்கல. நானும் சரி அப்போ அவங்களே ஏதோ வாங்கி சமைச்சு சாப்பிட்டுக்குருவாங்க போல, நம்ம என்ன நினைப்போம், பக்கத்துல என் மையன் இருக்கேன், சரி ஞாயிற்றுக்கிழமை தானே ஏதோ வாங்கிட்டு வந்து கொடுக்க போறான் போல, நல்லது கெட்டது அவங்களே சமைச்சு சாப்பிட்டுக்கிறாங்க போல, நம்மளுக்கு சரி ரைட்டு இங்கேருந்து அழைச்ச மிச்சம். நேற்று வெயில் வேறு ஓவர், காலையில் பயங்கரமான வெயில், சரி ரைட்டு நம்ம வீட்டுக்கு போகணும்னு சொல்லி சூர்யாவுக்கு போன போட்டு, எப்பா நான் அங்கே போகலை வந்துக்கிட்டு இருக்கேன், ஏதாவது வேணுமான்னு கேட்டேன். எல்லாமே வாங்கியாச்சுரா, நாட்டுக்கோழி எல்லாம் வாங்கிட்டேன் அப்படின்டா. அப்போ ரைட்டுன்னு சொல்லி நான் தான் 2 ரத்தத்தை வாங்கிட்டு போனேன். ரத்த பொரியலாவது வச்சு கொடுப்பா, கொஞ்சம் ஸ்நாக்ஸ் மாதிரி ஏதாவது சாப்பிட்டுக்கிறோம்னு சொல்லி வாங்கிட்டு போனேன். அப்போ வரைக்கும் சுமி என்கிட்ட வீட்டுக்கு எதுவும் வாங்கிட்டு வாங்க, இல்லை நல்லது பொழுது வாங்குங்க, இல்லை நெல்பேட்டைக்கு போங்க, ஏதோ செவரட்டி வாங்குங்க, உங்கள் பேரனுக்கு ஏதாவது வாங்கிட்டு வாங்க சொல்லவே இல்லை.
வாயவே துறக்கல, மூச்சு விடலை. ஆனா பார்த்தா சாயங்காலம் 4 மணிக்கு பார்த்தா பழைய சோறை சாப்பிட்றேன், நான் கஞ்சி குடிக்கிறேன், அதுக்கப்புறம் பார்த்தா வெறுஞ்சட்டியை வச்சு வீடியோ. இதெல்லாம் எதுக்கு இந்த சிம்பத்தி? இதுல வந்து ஏதோ ஒரு பெரிய, அதாவது ஒன்று நான் ஒன்று சொல்லவா, இவ இழந்த பேரை மீட்கிறதுக்கு ஒரு பிளான் போடுறான். நல்லா கேட்டுக்கங்க. இந்த சுகைலுங்கிற கேரக்டர் உள்ள வந்ததுக்கு அப்புறம் பாயிண்ட்டுக்கே இப்பதான் வர்றேன், நல்லா கவனிங்க. இந்த சுகைலுங்கிற கேரக்டர் உள்ள வந்ததுக்கு அப்புறம் இவளுக்கு மக்கள் மேல இருந்த ஒரு நல்ல அபிப்பிராயம் போயிருச்சு. நல்லா கவனிங்க. மக்கள் வந்து முதல்ல சிக்கா மாமா கூட போய் குடும்பம் நடத்து, சிக்கா மாமா தான் உனக்கு எல்லாமே, சிக்கா சுமி, சிக்கா சுமி ஆர்மி, சிக்கா சுமின்னு போட்டு லவ் சிம்பிள் எல்லாம் போட்டீங்க. அப்பெல்லாம் வந்து இவ வந்து ஒரு நல்ல பேர்ல இருந்தா. மக்கள் முன்னால இவ என்ன கமெண்ட் போட்டாலும் பேடு கமெண்ட் 10 வரும், நல்ல கமெண்ட் 40 வரும். ஆனா இன்னைக்கு தலைகீழா மாறி போய் பேடு கமெண்ட் வந்து 40, நல்ல கமெண்ட் 10, அப்படியே தலைகீழா போயிருச்சு. ஆக இவ சுகைலுங்கிற கேரக்டரை உள்ள கொண்டு வந்து அவனை நான் காதல் பண்றேன், புஜ்ஜு குட்டி லவ் யூன்னு சொன்னதுனால மக்கள் மனசுல இவளுக்கு உண்டான அந்த இடத்த எடுத்துட்டாங்க. இவ கேரக்டரை வந்து தப்பா சித்தரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னதான் இருந்தாலும் அவர் போனது அப்ப அண்ணன் போனது ஊத்தியா கூட போய் குடும்பம் நடத்துறது நியாயம்தான் போல. இந்த அம்மா வந்து புருஷன் வந்து இப்படி வெளியில இருக்கும்போதே வந்து இன்னொருத்தனை வந்து பார்த்து பேசிக்கிட்டு லவ் you புச்சுக்குட்டின்னு சொல்லுது, இதே கூட இருக்கும்போது இது என்னென்ன அநியாயம் அட்டூழியங்களை பண்ணியிருக்கும் அப்படின்னு சொல்லி இவ மேல ஒரு கெட்ட அபிப்பிராயம் வந்த உடனே இப்ப என்ன பண்றா, சுகேலுங்கிறவர் எனக்கு எதுவுமே செய்யல, என்ன இருந்தாலும் என் புருஷன் தான் கடைசி வரைக்கும். இது வரைக்கும் நல்லா கேளுங்க, குற்றாலத்துக்கு போவோமா வருவோமான்னு சொல்லி கேட்டப்பலாம், பிள்ளைக்கு பொண்ணு பார்ப்போமான்னு கேட்டப்பலாம் எதையுமே காதுல வாங்காம அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கிறலாம் அப்புறம் பார்த்துக்கிறலான்னு சொன்ன சுமி இப்ப மகன் கல்யாண விஷயத்துல இவ்வளவு தூரம் ஆர்வம் காட்ட வேண்டிய அவசியம் என்ன? ஒரே வார்த்தை நான் கேட்கிறேன். இத்தனை வருஷமா அவனும் மெடிக்கல் ஷாப்புக்கு வேலைக்கு போறான், ஏதோ ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு வீட்டோட இருக்கா, கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிற எண்ணம் எனக்கு இருந்துச்சு, உனக்கும் இருந்துச்சு. அதை இம்புட்டுனால வெளிக்காட்டல. ஆனா இப்ப மாத்திரம் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணணும், எப்போ நம்ம குற்றாலம் போறோம், எப்போ செங்கோட்டைக்கு போறோம், பிள்ளை வரலனாலும் பரவாயில்ல சம்மந்தக்காரமா கூட்டு போவோம், உங்க மச்சானை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிற. அதே சமயம் எனக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லை, எனக்கு சோறு போட ஆள் இல்லை, பழைய கஞ்சியை குடிக்கிறேன் என்ன. அப்ப நீ என்ன சொல்ல வர்ற? கம்மிங் டு the point, சுகையில உனக்கு எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாங்கிறத மக்கள் முன்னால கொண்டுட்டு வர்ற. எல்லாமே எனக்கு என் புருஷன் தாங்கிற மாதிரி கொண்டு வர்ற. என்ன இருந்தாலும் நான் ஊடால போய் காதல் கள்ளக்காதல் கருமம் கன்றாவி கத்திரிக்கான்னு போனாலும் கடைசியா வந்து சேர போற இடம் என் சிக்காதான், சிக்கு பாய் தாங்கிறத சொல்ல வர்ற. எப்படி உன் பேரை சுகையில அழிச்சானோ இப்ப அவன் மேலேயே பழிய போட்டு அவன் எனக்கு எதுவுமே பார்க்க மாட்டேங்கிறான், நான் அந்த பழைய சோறு திங்கிறேன், அவன் ஐடில 2 லட்ச ரூபா சம்பளத்துல வேலை பார்க்குறேன், இருந்தாலும் எனக்கு எதுவுமே நல்லது செய்ய மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லி சுகைலுங்கிற கேரக்டரை கெட்டவனாக்கி என்னைய அந்த இடத்துல மேல கொண்டு வர்ற, உயர்த்துற. சரி சிக்குபாய் நல்லவர், அப்ப எல்லாரும் வந்து என்ன நினைப்பீங்க, அப்ப சிக்காவும் சுமியும் தான் ஒண்ணு சேரணும், இதை தடுக்கிறது சூர்யா தான், சூர்யா மேல பழியும் விழுகும், சுகையிலையும் பழி போட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சூர்யாவும் சுகையில பத்தி நிறைய பேச ஆரம்பிச்சிட்டா. அப்படிங்கும்போது அவங்க ரெண்டு பேருக்குள்ள டைவர்ட் பண்ணி விட்டுட்டு சண்டையை, அப்ப சிக்குபாய் நல்லவர், சிக்குவும் சுமியும் சேர்ந்தா நல்லா இருக்கும், மக்கள் மனசுல அந்த சிம்பத்தியை கிரியேட்டிவ் பண்றதுக்காக போடக்கூடிய திட்டமிட்ட நாடகம் சுமி பண்றது பூரா. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? சுகைலுங்கிற கேரக்டர் எப்படி வந்தானோ, அது எதுக்கு வந்தானோ நம்மளுக்கு தெரியாது. ஆனால் இப்ப சுகையில பத்தி எதுவுமே செய்ய மாட்டேங்கிறேன், சுகையில் எனக்கு எதுவுமே நல்லது செய்யல, அவன் வந்து என்னை பார்க்க மாட்டேங்கிறான்னு சொல்ல காரணம் அவன் மேல வெறுப்பை கொண்டு வந்துட்டு என்னைய உள்ள கொண்டு வந்து கேரக்டரை என்னைய உள்ள கொண்டு வர்றா, என்னைய நல்லவனா காட்டி எப்படியாவது உங்க மாமாவை குடும்பத்தோட சேர்த்து விட்டுருங்கடா, நான் பசியும் பட்னியுமா கிடக்குறேன், சோறு தண்ணி இல்லடா, பழைய சோறு தாண்டா திங்கிறேன், இந்த பாருங்கடா வெறும்பானை அப்படின்னு சொல்லி மக்கள் மனசுல சிம்பத்தியவும் கண்ணீரையும் காட்டி என்னைய கவர் பண்றதுக்கு உண்டான திட்டம் இதுதான் 100க்கு 100. இது நேற்று நைட்டே சூர்யா எனக்கு விளக்கமா சொல்லிட்டா. இதெல்லாம் நம்பாத சிக்கா, அவ உன்னை ஏமாத்துறதுக்கு போடுற நாடகம். இவ்வளவு நாளா சுகைலு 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 சொல்லிக்கிட்டு இருந்தவ இப்ப எதுக்காக பானையை காட்டணும், வெறுஞ்சட்டியை காட்டணும், எதுக்கு கண்ணீர் வடிக்கணும், எதுக்கு பழைய சோத்தை திங்கணும்? நீ என்ன வாங்கி கொடுக்காதவனா, நல்லது பொழுது இது வரைக்கும் செய்யாதவனா? எவ்வளவோ நாளைக்கு நான் தடுத்தாலும் என்னையும் மீறி நீ போய் என் கூட செஞ்சிருக்கல, அப்படி உள்ளவனை எதுக்கு இவ வந்து மீடியா முன்னால வாங்கி தரல, எதுவும் செய்யலன்னு சொல்றா? இதுல ஏதோ உள்குத்து இருக்கு, கவனமாறு அப்படின்னு சொல்லியிருக்க. அதையும் மீறி நீ போய் உன் குடும்பத்துக்கு நல்லது வாங்கி கொடுக்கணும்னா போ. சூர்யாவோட நல்ல மனசை இன்னைக்கு தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். இப்ப காலையில அவ சொல்லி விட்டது என்ன தெரியுமா? நேற்று சுமியை பாக்குறதுக்கு அவ உண்மைக்கு செஞ்சாலோ பொய்க்கு செஞ்சாலோ தெரியல. அவன் தான் சொன்னா 2 லட்சம் ரூபா ஐடி கம்பெனில வேலை பார்க்குறேன் சம்பாதிக்கிறேன்னு சொல்லி எனக்குமே ரிசல்ட் வந்துச்சு. சூர்யாவுக்கு ரிசல்ட் விழுதுகள் அனுப்பிட்டாளுங்க. அப்படி இருந்தும் இப்படி வந்து அவ உட்காந்துக்கிட்டு அவ வந்து நடிப்பை போட்டுக்கிட்டு நாடகத்தை போட்டுக்கிட்டு ஒரு முதல கண்ணீர் நீலி கண்ணீர் வடிக்கிறான்னா இதுல என்ன அர்த்தம்னு எனக்கு தெரியல. குற்றாலத்துக்கு போகணும்டா, செங்கோட்டைக்கு போகணும்டா, நான் எந்த தடையும் போடலை, போயிட்டு வான்னு சொல்லிட்டேன். இதே தான் சூர்யா சொன்னான். உண்மையிலே சொல்றேன், கடவுள் மேல ஆணையா, போயிட்டு வா, உன் குடும்பத்தோட போற, உன் மகனுக்கு இப்ப கல்யாணம் முடிக்கலன்னா எப்ப முடிக்க போற, தாராளமா போன்னு அனுமதி கொடுத்ததும் அவ தான். அதுக்கு அடுத்து இப்ப இன்னைக்கு காலையில சமைக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லையா, போ, தாராளமா போ, வாங்கி கொடு, கறிமீனா எது வேணாலும் வாங்கி கொடு, இரு சாப்பிடு. எங்க அம்மா மேல சத்தியமா அவ சொன்னது, இருந்து ஒன்றும் அவசரம் இல்லை, எனக்கு நேற்று வச்ச நாட்டுக்கோழி குழம்பு இருக்கு, அதை வச்சு நான் ஏதாவது சமைச்சு சாப்பிட்டுக்கிறேன், நீ கிளம்பு போய் அவளுக்கு சுமிக்கு என்ன வேணும் வாங்கி கொடு, சமைச்சு நீ சாப்பிட்டுட்டு சாயங்காலம் 6 மணி லைவு ஒன்று சுமி வீட்லயே போடுறியோ இல்லை உங்கள் அம்மா வீட்டுக்கு வந்து போடுறியோ பரவாயில்ல, நிம்மதியாக இருந்துட்டு வா. சுமிக்கு ஒரு கஷ்டம் ஒரு கண்ணீர் விட்டா என்னங்கிறத போய் பாரு சொல்லி தான் அனுப்பிச்சு விட்டா. ஆக கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கு. அவன் நல்லவ தான், மக்கள் முன்னால நான் தான் அவள் மனசை புரிஞ்சுக்கிறாம கெட்டவ மாதிரி நான் காட்டுறேன். உண்மையிலே சொல்றேன், சூர்யா மாதிரி ஒரு தங்கமான குணம் உள்ளவளை பார்க்கவே முடியாது. இதுல வந்து இப்ப நான் சுமி வீட்டுக்கு தான் போறேன். அங்க போய் இதுல என்ன உள்குத்து இருக்கு, சுமி ஏன் இப்படிலாம் நடத்துது, எதுக்குடா டே ஃபைனல் டச்சுக்கு வந்துட்டேன்டா, கொஞ்ச நேரம் ரிவர்ஸ் கியரை போடாம அமைதியா இருங்கடா. டொக்கு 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 டொ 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 டொக்கு டொ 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 டொக்கு டொக்கு.
ரொம்ப நேரம் ஆக கிட்டக்க நெருங்குறாரு வண்டியை கொண்டுக்கிட்டு. போதும்ப்பா, அப்பா நல்ல வேலை, நிம்மதி. அதாவது இப்போ நான் சுமி வீட்டுக்கு கிளம்புறேன், நேராக போகிறேன். என்னதான் அவளுடைய திட்டம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறேன். நானாக போய் கேட்பேன். இப்போ செங்கோட்டைக்கு போவோமா? அதுவும் சூர்யா பெர்மிஷன் கொடுத்துட்டா. விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சு வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு 4 நாள் உன்னைய நான் போய் கீழே இறங்கி போய் பேசினாலும் நம்மளை அடிக்க வருவாங்க. இது எதுக்கு நம்மளுக்கு தேவையா? போகட்டும், 4 நாள் அதை பாட்டு ஓடட்டு விடுங்க. என்னைய மைண்டை டைவர்ட் பண்ணாலே எனக்கு பிடிக்காது. 4 நாள் வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு தாராளமாக நீ உன் குடும்பத்தோட போ, உன் பிள்ளைகளை கூட்டிகிட்டு போ, இல்லை உன் பேரன் கூட போயிட்டு வா, நான் ஒன்றுமே சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி கிரீன் சிக்னல் கொடுத்துட்டான். ரெண்டாவது, இன்னைக்கு போ செங்கோட்டைக்கு சுமி புதன் உண்மையிலேயே வந்து உன் மகனுக்கு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிற எண்ணம் இருந்தா சரி வாங்க வியாழக்கிழமை புறப்படுவோம் அப்படின்னு சொல்லி ஒத்துக்குருவா. இல்லை ஏதாவது உழப்புனானா அவளுக்கு பையன் மேலே அக்கறை கிடையாது, வேற ஏதோ ஒரு திட்டம் வச்சிருக்கான்னு அர்த்தம். கண்டுபிடி, உன்னால முடியலைன்னா நான் கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லி சூர்யா சொல்லிட்டா. ஸோ சூர்யா பேச்சுக்கு மறு பேச்சு கிடையாது. நான் கிளம்புறேன், வேணுங்கிறத வாங்கி கொடுக்குறேன். அவளை பார்த்துட்டு அவ என்ன சொல்ல வர்றாங்கிறத மத்தியானம் 1 மணிக்கோ 2 மணிக்கோ சுமி வீட்டில இருந்து வீடியோவை போட்டு அப்டேட் கொடுக்குறேன் உங்களுக்கு. ஓகேவா? இப்போ வரைக்கும் நான் பேசுனது கரெக்டான விஷயம், கரெக்டான பாயிண்ட்டு. சுமியோட முகத்திரையை கிழிச்சிட்டேன். சுகைல்ங்கிற கேரக்டர் பொய்யுங்கிறத மக்கள் முன்னால நிரூபிச்சிட்டேன். ஓகேவா? பாய்.